ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். எங்களுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நேற்றுக்கு போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரியேவும் நாங்கள் எங்களுடைய வீடியோ வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்து எங்களுடைய வீடியோக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரியான வீடியோஸ் போட்டால் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பீங்கிறதையும் தயவு செஞ்சு எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நிறைய பேர் எங்கள் மேலே என் மேலே உள்ள அக்கறையில் நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் அங்கே போய் கஷ்டப்படணும்னு என்னம்மா உங்களுக்கு தலையெழுத்து அப்படின்னு. நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. நம்ம அப்போவே வந்துட்டோம் அவங்கள கல்யாணம் பண்ணி, இல்லைங்களா? அதுக்கப்புறமேட்டி நம்ம வந்து அதை மாற்றிக்க முடியாது. ஏற்கனவே என் ஹஸ்பண்ட் என்கிட்ட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அஞ்சாம் கிளாஸ் பாப்பா படிக்கிற வரைக்கும் உனக்கு பர்மிஷன் தரேன், அதுக்கப்புறமேட்டு எப்படினாலும் இங்கே தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. என்றைக்குனாலுமே தமிழ் பொண்ணுங்க ஒடிசா பையனை கல்யாணம் பண்ணால் ஒடிசாவில் வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஸ்டார்டிங்லேயே நமக்கு தெரியாது, ஒரு இடத்துக்கு போனதுக்கப்புறமேட்டு தான் தெரியும் அந்த இடம் எப்படி இருக்கும், அங்கே வந்து என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு அப்போ தான் தெரியும். அப்போவே தெரிஞ்சிருந்தோம் அப் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நமக்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்படுங்கிறது நமக்கு அவசியம் கிடையாது. எல்லாம் தலையெழுத்துங்கிற மாதிரி எல்லாமே நடந்து போச்சு. நீங்கள் இவ்வளோ தூரம் என் மேலே அக்கறைப்பட்டு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எங்களுடைய வீடியோ நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், அப்படின்னா தான் நாங்கள் என்னென்ன வீடியோ போடுறோங்கிறது உங்களுக்கும் அடுத்தடுத்து தெரிய வரும். எங்களுடைய வீடியோக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, ரொம்ப ரொம்ப thanks. வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோக்குள்ளே போக போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒடிசா ஸ்டைலில் மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறையா பேர் இன்னமும் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, பாப்பா உடம்பு பரவாயில்லன்னு. பாப்பா பரவாயில்ல, ரொம்பவே நார்மல் ஆயிடுச்சா. இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் மாத்திரை சாப்பிடணும், நாளையிலேருந்து அவள் நார்மலாக எப்போதும் என்னென்ன சாப்பிட்றாலோ அது மாதிரி அவள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இன்றைக்கி காலையில் நான் வந்து எந்திரிக்கும் போதேவும் சரியாகல மழை. நேற்றுக்கு நைட்டு வந்து ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் மழை பெஞ்சிச்சு. அதுக்கப்புறமேட்டு மழை கிடையாது. அப்புறமேட்டு நான் ஒரு அஞ்சு அஞ்சு மணி இருக்கும், ஒரு அஞ்சு அஞ்சரை மணி இருக்கும். அந்த டைம்த்துலேயுமே சரியாகல மழை. எவ்வளோ மழை பெய்யுதுன்னு சொல்லி பாருங்கள். இனிமேல் இங்கே மழை டைம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தான் நைட்டும் பகலும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். கரண்ட் வேறு கட் பண்ணிக்கிட்டாங்க. அடிக்கடி இங்கே மழை பெஞ்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கடி கரண்ட்டை கட் பண்ணிடுவாங்க. எதனால் அப்படின்னா இங்கே வந்து நிறைய மரம் செடி இருக்கிறதுனால ஒயர் கட் ஆயிருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கட் பண்ணிடுவாங்க. எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி உள்ள டே வந்து ரொம்ப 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 நல்லா ஹாப்பியான டேவாக போகட்டும் எல்லாருக்குமேவும். எப்போதும் போல் டீயை குடிச்சு முடித்தோடனே அடுப்பை பற்ற வச்சு சாம்பல் எல்லாத்தையும் அள்ளிட்டு பாப்பாவுக்கு வந்து சுடுதண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா இங்கேயுமே மழை டைம், நிறைய பேருமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பாப்பாவுக்கு வந்து சுடுதண்ணி வச்சு கொடுக்குறதே ரொம்ப ரொம்ப நல்லது, அதனால் நீங்கள் வந்து சுடுதண்ணியே வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. இப்போ வந்து மணி வந்து ஒரு ஒம்போதரை மணி. மழை எல்லாமே நல்லா வெறிச்சதுக்கு அப்புறமேட்டி இங்கே கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சு. அந்த டயத்தில் தெருவுக்குள்ளே வந்து இங்கே வந்து மீன் விற்க வருவாங்க.
இங்கே ஒடிசாவில் இன்றைக்கி கொண்டுட்டு வந்த இந்த இது வந்து எனக்கு பெரியம்மா முறை வரும். இவங்க இன்றைக்கி வந்து கொண்டுட்டு வந்த மீன் வந்து என்ன மீனுங்கிறது எனக்கு வந்து பேர் தெரில. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த மீன் கொண்டுட்டு வந்தாங்க. இவங்க எப்போ மீன் கொண்டு வந்தாலுமே எனக்கு வந்து அவங்க கட் பண்ணி கொடுத்துருவாங்க. எதனால் அப்படின்னா எனக்கு வந்து மீன் வந்து அவ்வளோவா கட் பண்ண தெரியாது. அதனால் நான் இவங்க வந்து எப்போ வந்தாலுமேவும் நான் அவங்கக்கிட்ட சொல்கிறது வந்து எனக்கு வந்து மீன் வந்து கட் பண்ணி எனக்கு கொடுத்துட்டு போங்க அப்படிம்பேன். ரொம்ப ரொம்ப நல்லவங்க இவங்க. ம இந்த மாதிரி வர்றவங்க நமக்கு கடன் கேட்டாலுமே நமக்கு வந்து கடன் கொடுத்துட்டு போவாங்க. நாளை பின்ன நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னாலுமே ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க வாங்கி நமக்கு சரின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்களேவும். அவங்களே கட் பண்ணிட்டு கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப இதானவங்க. நல்லா நல்லா கொடுத்துட்டு போனாங்களே இன்றைக்கி நமக்கு. அவங்க மீன் வந்து கட் பண்ணும்போது அது இந்த மீனில் வந்து செவுள் மற்றபடி அந்த மாதிரியான குடல் அதிகமாக அந்த மாதிரி எதுவுமே இல்லை. மீன் வந்து அதிகமாக முள் இருக்கும் இந்த மீனில். ஆனால் டேஸ்ட்டு வந்து குழம்புக்கு வந்து சூப்பராக இருக்கும். இன்றைக்குமே நான் வந்து சமையல் பண்ணுறது வந்து ஒடிசா ஸ்டைலில் தான். நம்ம ஊர் சாப்பாடை என்ன தான் இருந்தாலுமே நம்ம தமிழ்நாட்டு சாப்பாடு தான் டேஸ்ட்டில் நம்பர் ஒன். இருந்தாலுமே இங்கே உள்ள சமையலை வந்து நிறைய பேர் விரும்பி கேட்குறீங்க. அதனால தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட காட்டிக்கிட்டு இருக்கேன். அவங்க மீன் வந்து எல்லாத்தையுமே எனக்கு வந்து நல்லா ஆஞ்சி கொடுத்துட்டு தான் இன்றைக்கி போகிறாங்க. எப்போ வந்தாலுமே நான் ஆஞ்சி கொடுத்துட்டு தான் போக சொல்லுவேன். அவங்களும் ஆஞ்சி கொடுத்துட்டு தான் போவாங்க. ரெகுலராக கொண்டுட்டு வர்ற பெரியம்மா இந்த மீன், சரிங்களா? ஒரு கிலோவுக்கு வந்து நூற்றி எண்பது ரூபா. நான் வந்து ஆஃப் கிலோ தான் வாங்கினேன்.
இங்கே ஒடிசாவில் எப்போதுமே மீன் குழம்பு வைக்கும்போது இங்கே பார்த்தீங்களா, மீனை வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு இந்த மாதிரி வரைய வச்சுக்கிடணும். இங்கே வந்து எப்போதுமே குழம்பு வைக்கிறது வந்து மீனை வந்து நம்மலாம் பச்சையாக குழம்பு வைப்போம். இங்கே வந்து பொரிச்சு தான் வைப்பாங்க. மஞ்சள் பொடியும் உப்பு மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயில் விட்டு அதை நல்லா பொரித்து எடுத்துக்கிடணும். இது பொரித்து எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நான் காட்டுறேன். இந்த மாதிரி எல்லா இதையுமே நான் வந்து பொரித்து எடுக்கணும். நான் எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்ததுக்கு அப்புறமேட்டு உங்ககிட்ட காட்டுறேன். நான் பொரிச்சதுக்கு அப்புறமேட்டு இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பொரிச்சுக்கிடணும். பொரிச்சதுக்கு அப்புறமேட்டி எனக்கு எண்ணெய் இருந்துச்சு, அதுலேயும் கொஞ்சம் நான் தோல் சீவி வச்சு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டேன். நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்திருப்பேன், ஒடிசாவில் எந்த குழம்பு வச்சாலுமே அதில் வந்து உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கிடுவாங்க அப்படின்னு. நானுமே இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஒ- ஒரியா ரெசிபி தானே கொடுக்குறேன். அதனால் இன்றைக்கி நான் சேர்த்துருக்குறேன் பாருங்கள். தோல் சீவி இதை பொரிச்சதுக்கு அப்புறமேட்டு காட் பார்க்கலாம். இது வந்து நம்ம ஊரில் இங்கே ஒடிசாவில் வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, முட்டை குழம்பு, எந்த குழம்பு வச்சாலுமேவும் இந்த மாதிரி தான் உருளைக்கிழங்க பொரிச்சிட்டு மீன், முட்டை எதுவாக இருந்தாலும் பொரிச்சிட்டு வைக்கணும். மட்டன் சிக்கன்னா மட்டுமே அந்த மாதிரியேவும் மூடி வச்சு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் மசாலா ஆட் பண்ணுவாங்க. தினமுமே நாங்கள் வந்து ஒவ்வொரு சமையல் வீடியோ போடுவோம் பாருங்கள். மற்றவங்க போடுற ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சமைப்பாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் பொரிச்சதுக்கு அப்புறமேட்டு உங்ககிட்ட எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா காட்டுறேன். இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக பொரிஞ்சிக்கிட்டு தான் இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அதே எண்ணெய் இருக்குது, நான் கொஞ்சம் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா வெந்துக்கட்டும். இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமேட்டி இப்போ அது கூட நான் வந்து ஒரு மூணு தக்காளி பழம் சேர்த்து வச்சுருக்கிறேன். கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். நம்ம கேரளாலாம் சமையல்லாம் பார்த்துருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அவங்களாம் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டாங்க. ஒடிசாலுமே அந்த மாதிரி தான். ஆனால் அவங்க மசாலா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சேர்ப்பாங்க. இங்கேயுமே அதே மாதிரி தான் மசாலா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு சாப்பிட்றீங்க, டேஸ்ட்டு எப்படி இருக்குமோ தெரில அப்படின்னு. உண்மைக்குமே இந்த மாதிரி குழம்புலாம் வச்சு சமைச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து உண்மைக்குமே நல்லாயிருக்கும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டி பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லாமே நல்லா மெல்ட் ஆகிக்கிடட்டும். இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமேட்டி நான் வந்து எப்போதுமே இங்கே வந்து சமைக்கிறதுக்கு காட்டுற மாதிரி இஞ்சி பூண்டு ஜீரகம் அரைச்சிட்டு வந்திருக்கிறேன் அம்மியில் போய். அதையுமே இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இதில் உள்ள பச்சை வாடை எல்லாமே இப்போ வந்து போகணும். இதையுமே இப்போ உள்ள இதில் நல்லா வதக்கிக்கலாம். சமையல் வீடியோ எல்லாமே எப்படி இருக்குது, நான் போடுற வீடியோஸ் எப்படி இருக்குங்கிறதையும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்களா, மஞ்சள் பொடியும் கொஞ்சோண்டு வத்தப்பொடியும் அதையும் சேர்த்துக்கலாம். எந்த மசாலாவுமே சேர்க்காம நம்ம வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த அளவுக்கு மசாலா கிடைக்கணும். நம்ம ஊர்லலாம் மீன் குழம்புக்கு புளி குழம்பு சேர்ப்போம், புளி சேர்ப்போம். இங்கே வந்து புளிலாம் சேர்க்க மாட்டாங்க, சரிங்களா? தக்காளி பழம் மட்டும்தான் சேர்ப்பாங்க. அது போக நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா வேணால் மாங்காய் வத்தல் இங்கே வந்து செய்வாங்க. குளிர் டயத்துலலாம் இங்கே வந்து மாம்பழம் மாங்காயெல்லாம் நல்லா கிடைக்கும். அதை வத்தல் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த இதை இது கூட வந்து சேர்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்டையுமே இல்லை, அதை நான் சேர்க்கவும் இல்லை. இந்த மாதிரி மசாலாவில் நல்லா பச்சை வடையெல்லாம் போனதுக்கப்புறமேட்டி இது கூட இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். இந்த மாதிரி உருளைக்கிழங்குமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த மாதிரி அதில் உள்ள தண்ணி எல்லாமே நல்லா வற்றினோம்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி இவ்வளோ தான் தண்ணி வைக்கணும். இந்த தண்ணி கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமேட்டி நான் அதுக்குள்ளே மீனை விடும்போது உங்கள்கிட்ட காட்டுறேன். பாப்பாவுமே போய் அந்த மாங்காய் சொன்ன மாங்காய் வத்தல் சொல்லியிருந்தால அதை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறேன். பாப்பா போயிருக்கிறா, அவள் வரட்டும். ஒருவேளை வாங்கிட்டு வந்தானா நான் அது கூட நான் போடும்போது உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ நான் மூடி வச்சிட்றேன். நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, மாங்காய் வத்தல். மாங்காயை இந்த மாதிரி கட் பண்ணி காய வச்சு நமக்கு எப்போல்லாம் மு புளிக்குழம்பு வைக்கமோ அப்போ வச்சுக்கலாம். இதை தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சோம்னா நல்லா ஊறிடுமேவும். அதுக்கப்புறமேட்டு அதில் வந்து கொஞ்சம் பச்சை மிளகா கொஞ்சம் பூண்டு இந்த மாதிரிலாம் பிசைஞ்சு கூட சாப்பிடுவாங்க கஞ்சிக்கெலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து இதுலேயுமே
இந்த இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe me guys. Bye. நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.